ஹாய், ஹலோ, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புள்ள நண்பர்களே. உங்கள் எல்லாரையும் பிக்சல் டு பெர்ஃபெக்ஷன் சேனலில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி Affinity ஆப்பை பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷன், அது ஃப்ரீயாக கிடச்சிருக்கிற டூல் நாங்கள்லாம் யூஸ் பண்ணணுன்றதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய சப்போர்ட்டை நீங்கள் கொடுத்துருந்தீங்க, நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ எல்லா இடத்துலையும் வந்து உங்களோட ஆதரவை தெரிவிச்சிருந்தீங்க. மிக்க நன்றி, thank you so much. உங்களோட support means a lot to me. Okay, அடுத்தது அதில் சொல்லியிருந்தேன் நான், Affinity ஆப்பை தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுறதுக்கு, அதாவது ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய இந்த டூலை யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய டியூட்டோரியல்ஸ் நான் கொண்டு வர போகிறதா சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். கிராஃபிக் டிசைனிங்ட்டு வந்துட்டாலே அதிகமாக பேசப்படுற ஒரு விஷயம் இமேஜியல்ட பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணுறது. இமேஜியல்ட பேக்ரவுண்டை என்னத்துக்காக ரிமூவ் பண்ணணும்னு சொன்னால், இப்போ ஒரு ஃபோட்டோ, உதாரணத்துக்கு இந்த இந்த கேர்ள்ட ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இது ஒரு ஸ்டூடியோ பேக்ரவுண்டில் எடுத்திருக்கிறாங்க. இப்போ ஒரு ஆர்ட் ஒர்க்கில் அந்த அந்த ஃபோட்டோவை யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு அந்த ஆப்ஜெக்டை தனியே எடுத்து யூஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அந்த பேக்ரவுண்டை இல்லாமல் அந்த பேக்ரவுண்ட் எல்லா இடத்துக்கும் பொருந்தாது. அந்த பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு பல வகையான வழி வழிகள், மெத்தடுகள் இருக்குது. எந்த கிராஃபிக் டிசைனிங் சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் எடுத்துக்கொண்டாலும், உதாரணத்துக்கு ஃபோட்டோஷாப்போ கேன்வாவோ அல்லது பிக்சல் மேட்ரோ எதை எடுத்துக்கொண்டாலும் அவங்க வந்து இந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட நல்ல டூல்ஸ் இருக்குது, நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்குது என்று சொல்லி அதை ப்ரொமோட் பண்ணுறதை நாங்கள் பார்க்கலும். சரியா? அந்த வகையில் கேன்வாவில் ஒன் கிளிக்கில் உங்களுக்கு பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணிலும் உங்களுக்கு கேன்வா ப்ரோ அக்கௌண்ட் இருந்தால் அல்லது கேன்வா டீம் அக்கௌண்ட் இருந்தால், கேன்வா எடுகேஷன் அக்கௌண்ட் இருந்தாலும் கூட பண்ணலாம். அதாவது கேன்வா ஃப்ரீ அல்லாத எந்த வெர்ஷன் இருந்தாலும் பண்ணலாம். அப்போ கேன்வா அக்கௌண்ட்டே இல்லைன்னு வச்சுக்கொள்வோம், கேன்வா ப்ரோ அக்கௌண்ட்டே இல்லைன்னு வச்சுக்கொள்வோம். ஆனால் இப்போ எங்களுக்கு ஃப்ரீயாக Affinity கையில் இருக்குது. இந்த Affinity ஆப்பில் வந்து எப்படி பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணுறது தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். இதுலேயும் நான் வந்து கேன்வாட ஏஐ ஃபீச்சரை யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணுறது எப்படின்றது நான் காட்டுறேன். என்னென்னு சொன்னால், கேன்வா ப்ரோ அக்கௌண்ட் உள்ளவங்களுக்கு சில நேரத்தில் இதை ஒரு குயிக்காக செஞ்சு கொண்டு போகிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் அதை நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். சரியா? அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், Affinity ஆப்பை யூஸ் பண்ணி அதோட நேட்டிவ் ஃபீச்சர்ஸை யூஸ் பண்ணி நாங்கள் பண்ணும்போது எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகுன்றதை நாங்கள் பார்க்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோவுக்கு போவோம். நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த கேர்ள்ட பிக்சரை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு பார்த்தாலே விளங்குது. இது பாருங்கள், இந்த இந்த இமேஜ் வந்து ஒரு கொஞ்சம் கம்ப்ளெக்ஸான இமேஜ். ஒரு கம்ப்ளெக்ஸான இமேஜ்லேயே நான் வந்து இந்த டியூட்டோரியல் செஞ்சு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு எந்த இமேஜுக்கும் இதை அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். சில நேரத்தில் இதை விட கம்ப்ளெக்ஸான இமேஜிலும் இருக்குது. எல்லா இமேஜும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. சரியா?
சில நேரத்தில் நாங்கள் இமேஜை கூட சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை வரும். சரியா? ஒவ்வொரு ஆர்ட் ஒர்க்களுக்கு. ஓகே, இப்போ இதில் வந்து பாருங்கள், நிறைய இந்த முடியல் எல்லாம் வந்திருக்குது, ஹேர் சுற்றி வர வந்திருக்குது. அது பேக்ரவுண்டோட மிங்கிளாகி போகிறத உங்களுக்கு விளங்குது பார்த்தீங்களா? இப்போ இதை வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ரெண்டு வகையில் எங்களுக்கு பண்ணலாம். சரியா? முதல்ல வந்து நாங்கள் ஃப்ரீயாக இதிலேயே அஃபினிட்டிலேயே இருக்கக்கூடிய டூலில் யூஸ் பண்ணி எப்படி பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணுறன்றதை பார்ப்போம். சரியா? ஓகே, அதுக்கு நாங்கள் வந்து இந்த பாருங்கள், இந்த ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் டூல்ன்றதுக்கு போகிறோம். நாங்கள் இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் மூணு செலெக்ஷன் டூல் காட்டுது. Object selection tool, selection brush tool, flood selection டூல்னு மூணு காட்டுது. ஃப்ளட் செலெக்ஷனை பொறுத்தவரையில் நான் அந்த அந்த இடத்துல உள்ள கலர் எல்லாத்தையும் ஃபுல்லாக செலக்ட் பண்ணும். செலெக்ஷன் ப்ரஷ்ஷை பொறுத்தவரையில் ஒரு ப்ரஷ்ஷை தரும். அந்த ப்ரஷ்ஷை நாங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் கொண்டு போகிறோமோ அந்த அதுக்கு கீழே இருக்கிற எல்லா கலர் ரேஞ்சையும் அது செலக்ட் பண்ணும். ஆப்ஜெக்ட் செலெக்ஷனை பொறுத்தவரையில் ஒரு இன்டர்னல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லலாம். அதாவது அது வந்து ஆப்ஜெக்டை ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஆப்ஜெக்டை மட்டும் செலக்ட் பண்ணும். அந்த ஆப்ஜெக்ட் வந்து ஒரு இப்போ இந்த இதில் ஒரு குழந்தையாக இருக்குது, ஆனால் அதே நேரத்தில் அது ஒரு நாயாக இருக்கலாம், ஒரு ஒரு பூனைக்குட்டியாக இருக்கலாம், ஒரு மிருகமாக அல்லது வேறொரு ஆப்ஜெக்டாக, உயிர் இல்லாத ஒரு ஆப்ஜெக்டாக கூட இருக்கலாம். பேக்ரவுண்ட்லேருந்து அதை செப்பரேட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் டூலை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஓகே, நான் ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் அடிச்சோன்னே பாருங்கள், முதல்ல நான் இங்கே பேக்ரவுண்ட் லேயரை செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். சரி, இங்கே பாருங்கள், இந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணுறதுக்கு காட்டுது. ஓகே, நாங்கள் அதுக்கு முன்னாடி நாங்கள் திரும்ப நான் மூவ் டூலை செலக்ட் பண்ணி கொண்டு இதில் வந்து ஒரு காப்பி ஒன்று நான் எடுத்து வச்சிடுறேன். சரியா? காப்பி எப்படி எடுக்கிறதுன்னு சொன்னால் மேக்கை பொறுத்தவரையில் கமாண்ட் ஜே அடிச்சிங்கன்னு சொன்னாக்கா காப்பி ஒன்று வந்துடும் இந்த லேயருக்கு. அது இல்லாமல் விண்டோஸாக இருந்தாக்கா உங்களுக்கு கண்ட்ரோல் ஜே அடிக்கலாம். சரியா? இதே ஷார்ட்கட் கீ தான் நாங்கள் ஃபோட்டோஷாப்லேயும் யூஸ் பண்ணுறது. ஓகே, அந்த காப்பி பண்ண அந்த லேயருக்கு நான் வந்து கேர்ள்ன்ட்டு நான் வந்து பேரை கொடுத்துக்கொள்கிறேன். ஏன் அப்படி கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஒரு ஆர்கனைசேஷன் பர்பஸ்க்கு. சரியா? பேக்ரவுண்டை பொறுத்தவரையில் எங்களுக்கு இந்த பேக்ரவுண்டை நாங்கள் இப்போ ஹைட் பண்ணி வச்சுருவோம். அது லொக்காக தான் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. சரியா? இந்த கேர்ள் லேயரில் தான் நாங்கள் ஒர்க் பண்ண போகிறோம். அது இன்னொரு ஒரு காப்பியும் நான் எடுத்துக்கொள்கிறேன். சரியா? ஏன்னு சொல்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏன் அது காப்பி இன்னொரு காப்பி எடுக்கிறேன்ட்டு. ஓகே, இப்போ இதுக்கு கீழே வந்து நான் இன்னொரு லேயர் ஒன்று க்ரியேட் பண்ணி ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று நான் ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கொள்கிறேன். சரியா? அதுக்கு வந்து இந்த இது ஒரு பிக்சல் லேயர் ஒன்று க்ரியேட் பண்ணி பாருங்கள், ஒரு பிக்சல் லேயர். இதில் வந்து இந்த இது இந்த கிரேடியன்ட் ஃபில் டூல் இருக்குது இல்லையா, கிரேடியன்ட் ஃபில் டூல் மூலமாக ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று நான் செலக்ட் கிளி க்ரியேட் பண்ணிக்கொள்கிறேன். சரியா? இதில் வந்து இந்த இடத்துக்கு ஒரு ப்ளூ கலர், இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று நாங்கள் க்ரியேட் பண்ணி பின்னுக்கு வச்சுருவோம் இதை. சரியா? இப்போ எங்களுக்கு இந்த கேர்ள்ட பேக்ரவுண்டு இந்த இதில் இருக்கிற இந்த ஸ்டூடியோ பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணி நாங்கள் வந்து ஒரிஜினல் அந்த கேர்ளை மட்டும் எடுத்து பார்க்கும்போது அந்த பேக்ரவுண்டில் எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் இதை ஹைட் பண்ணிக்கொள்கிறேன், இதையும் ஹைட் பண்ணிக்கொள்கிறேன், இந்த லேயரை செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, இந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு திரும்ப நான் போகிறேன் ஆப்ஜெக்ட் செலெக்ஷனுக்கு போகிறேன். இப்போ பாருங்கள், ஆப்ஜெக்ட் செலெக்ஷன். இப்போ பாருங்கள், அந்த கேர்ளை சுற்றின ஒரு இதை காட்டுது. இப்போ நான் ஒரு கிளிக் பண்ணுறேன், செலக்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் நாங்கள் ஜூம் பண்ணி பார்த்தா, நான் இப்போ மூவ் டூல் அடிச்சு கொள்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துலலாம் பாருங்கள், எல்லா இடமுமே இது செலக்ட் ஆகலை இல்லையா? கை, இந்த சட்டை, இந்த இந்த எல்லாம் சரியாக வந்திருக்குது. ஆனால் அந்த ஹேரில் வந்து எல்லா இடமும் செலக்ட் ஆகலை. நான் ஏற்கனவே சொன்னேன், இது ஒரு கம்ப்ளெக்ஸ் இமேஜ்ன்றதுனால எல்லா இடமுமே செலக்ட் ஆகலை. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், திரும்ப திரும்ப செலெக்ஷன் டூல் எடுத்துக்கொண்டு இந்த பாருங்கள், இந்த ரிஃபைன்ன்றதுக்கு போகிறோம். பாருங்கள், இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த டியூட்டோரியல்லே நீங்கள் உங்களோட டேக்கவே இதுதான். ரிஃபைன்ன்றதுக்கு போகிறோம். ரிஃபைனில் பாருங்கள், ரிஃபைனை கிளிக் பண்ண உடனே ஒரு ரெட் கலரில் ஒரு பேக்ரவுண்டோட போட்டுருச்சு. இது வந்து ஜஸ்ட்டு ஓவர்லே தான். இது வந்து விஷுவலி உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு காட்டுறதுக்கு தான். அதனால் அதில் அதில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்கொள்ள தேவையில்லை. சரியா? அதை உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிக்கொள்ள கூட இல்லை. பாருங்கள், பிளாக் பிளாக் மேட்டுக்கு மாற்றிக்கொள்ளலாம். பாருங்கள், பிளாக்கில் எப்படி இருக்கும், ஒயிட்டில் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்க்கலாம். சரியா? இதில் பாருங்கள், ரஃப்பாக தான் இது வந்து செலக்ட் பண்ணி ரிமூவ் பண்ணிருக்குது. ஓகே, இப்போ நான் திரும்ப ஓவர்லேக்கு போகிறேன். ஓவர்லேக்கு போயிட்டு இதில் பாருங்கள், ப்ரஷ் சைஸ் ஒன்று காட்டுது பாருங்கள், ஃபிஃப்டி பிக்சல்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ரஷ்னு போட்டிருக்குது இல்லையா? அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ரஷ், இந்த மேட் அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ரஷ்ஷை வச்சு தான் நாங்கள் வந்து இதில் சொல்ல போகிறோம், இந்த இந்த ஏரியாவை வந்து ரிஃபைன் பண்ணுங்கன்னு சொல்ல போகிறோம் அஃபினிட்டிக்கு. ஓகே, சரி. இப்போ நான் பாருங்கள், நான் இது கிளிக் பண்ணும்போதும் இங்கே பாருங்கள் ப்ரஷ் காட்டுது. இந்த பாருங்கள், இந்த இடமெல்லாம் நான் சொல்கிறேன் ரிஃபைன் பண்ணுங்கன்ட்டு. உங்களுக்கு பாருங்கள், பார்த்தா தெரியும். அதை அண்டு பண்ணுறேன். சரியா? கொஞ்சம் சின்னதாக்கி கொள்வோம் நாங்கள் வந்து இதை ப்ரஷ்ஷை. பாருங்கள், இந்த ஓரமெல்லாம். சரியா? நீங்கள் இதில் பயப்படாமல் செலக்ட் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. பிள்ளையாயினா அண்டு பண்ணிக்கொள்ளலாம். கண்ட்ரோல் இசட் அல்லது கமாண்ட் இசட் அடிக்கிறது மூலமாக அண்டு பண்ணிக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் கொஞ்சம் நான் ஜூம் பண்ணுறேன். ஜூம் பண்ணிவிட்டு நான் இதாக்குறேன். பாருங்கள், இந்த பாருங்கள் சொல்கிறேன். ஓகே, இந்த இடமெல்லாம் நல்லா ரிஃபைன் பண்ணுங்கன்ட்டு நான் சொல்கிறேன். சரியா? அஃபினிட்டிக்கு.
பாருங்கள், இப்போ ஓரளவு அந்த உடுப்பட்ட இடமெல்லாமே வந்து Affinity select பண்ணுறதை நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இந்த இந்த சின்ன சின்ன மயிர்கத்தைகள்லாம் இருக்குது இல்லையா, அதில் கூட செலக்ட் பண்ண வச்சுக்கலாம். ஓரளவு செலக்ட் பண்ணிட்டோம் இல்லையா. ஓகே, நான் நினைக்கிறேன் ஓரளவு நாங்கள் செலக்ட் பண்ணுறதுல சக்ஸஸ் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சின்னதாக்குறேன் பின்னுக்கு. இப்போ இதை வந்து நாங்கள் இந்த ஓவலையை திரும்ப பிளாக் மெட்டில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவு டீசெண்டான செலெக்ஷனாக இது இருக்குது. சரியா? ஒயிட்டில் ஒயிட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லாவே இருக்குது. சரியா? ஓகே, இதில் பிளாக்கில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த ஓரமெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஹேஸ் ஒன்று மாதிரி ஒரு கலர் கண்டமினேஷன் உண்டு. அந்த பேக்ரவுண்ட் ஏற்கனவே இருந்துச்சு இல்லையா, அந்த பேக்ரவுண்டை கலர், அந்த பேக்ரவுண்ட் கலரோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த இமேஜில் இருக்கிறத தெரியுது இல்லையா. அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, அதுக்கு ஒரு வழி ஒன்று வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கீழே கலர் டீகண்டமினேஷன் அப்படின்னு வச்சு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே இதை வந்து நாங்கள் ப்ரெஸ் பண்ணால் இங்கே பாருங்கள், இதை வந்து டிக் பண்ணால் பாருங்கள் இமேஜ் சேஞ்ச் ஆகுறத. இப்போ பாருங்கள், டிக் பண்ண முந்தி டிக் பண்ணதுக்கு போகிறோம், டிக் பண்ண முந்தி டிக் பண்ணதுக்கு போகிறோம், வித்தியாசம் தெரியுதா பாருங்கள். ஓகே பாருங்கள், இப்போ நல்லாவே பேக்ரவுண்டெல்லாம் ரிமூவ் பண்ணி ஓரளவு நல்லா வந்துருச்சு. இதே இதை நாங்கள் போயிட்டு திரும்ப ஒயிட் மேட்டில் பார்ப்போம். பாருங்கள், ஒயிட் மேட்டில் ரொம்பவே அற்புதமாக அருமையாக வந்திருக்குது. சரியா? ஓகே, இப்போ எங்களுக்கு இப்போ இப்படி இப்படி செலக்ட் பண்ணதை எங்களுக்கு புது லேயர் ஒன்றில் கொண்டு போயிட்டு போட்டுடலாம். இப்போ இந்த கேர்ள்ன்ற லேயர் இல்லாமல் பாருங்கள், நாங்கள் கேர்ள்ன்ற லேயரில் லேயரில் தானே இருக்கிறோம். இது இல்லாமல் இன்னொரு புது லேயரில் கொண்டு போயிட்டு போட சொல்லிடலாம் அவுட்புட்டை. சரியா? நியூ டீகண்டமினேட்டட் லேயர்னு போட்டிருக்குது பாருங்கள், இதில் கொண்டு போயிட்டு போட சொல்லலாம். அப்படின்னு சொன்னால் அது ஒரு தனி லேயர் ஒன்றை க்ரியேட் பண்ணி பேக்ரவுண்டெல்லாம் ரிமூவ் பண்ணி அந்த இடத்துல கொண்டு போயிட்டு போட்டுரும். அப்படி இல்லாமல் எங்களுக்கு இன்னொரு விதத்தில், அதாவது நான் டிஸ்ட்ரக்டிவாக எங்களுக்கு புறவும் எடிட் பண்ண கூடிய விதத்தில் செய்கிறேன்னு சொன்னால் இது எங்களுக்கு நியூ டீகண்டமினேட்டட் லேயர் வித் மாஸ்க்குன்றதை நாங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்படி சூஸ் பண்ணால் ஒரு மாஸ்க் ஒன்று க்ரியேட் பண்ணி அதை கொண்டு போயிட்டு போடும். நான் காட்டுறேன் அதை எப்படின்னு சொல்லி. நீங்கள் கேட்கலாம் மற்ற செட்டிங்ஸ் எல்லாம் என்னான்ட்டு. இந்த மற்ற செட்டிங்ஸ் எல்லாம் இந்த இமேஜை பொறுத்தவரையில் எங்களுக்கு எந்த சேஞ்ச் பண்ண வேண்டிய எந்த தேவையும் இல்லை. ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணுற இமேஜை பொறுத்து நீங்கள் அதில் வந்து ப்ளே அரவுண்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஃபெதரை கூட்டலாம், குறைக்கலாம். ஃபெதர் கூட்டுறதன் மூலமாக எங்களுக்கு இந்த பேக்ரவுண்டோட மேர்ஜ் ஆகிறதுக்கு மாதிரியான எஃபெக்டை எடுக்கலாம். சரியா? இந்த இந்த மாதிரி பாருங்கள், நான் உங்களுக்கு நான் இப்போ ஒரு பிளாக் பேக்ரவுண்டில் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த ஃபெதரை கூட்டி காட்டுறேன் பாருங்கள் என்ன நடக்குதுன்ட்டு.
பாருங்கள், சும்மா ஒரு பின்னுக்கு merge ஆகிற மாதிரியான இதை ஒன்று எடுக்கலாம். ஒயிட் பேக்ரவுண்டில் பார்ப்போம் எப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் வந்து பிளரியாக merge ஆகிற மாதிரி இருக்கும். சரியா? அது படிப்படியாக மறைஞ்சிட்டு போகிறத பார்க்கலாம். எங்களுக்கு எங்களுக்கு இந்த இமேஜை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு அப்படி தேவையில்லை. அதனால் அது ஜீரோலேயே நான் வைக்கிறேன். எங்களுக்கு ஷார்ப்பாக எங்களுக்கு தேவை இந்த கார்னர்லாம். சரியா? ஓகே. அப்போ நியூ டீகன்டமினேட்டட் லேயர் வித் மாஸ்க்ன்றதை நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். நான் இப்போ அப்ளைன்று கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இந்த கேர்ள்ன்ற லேயர் அப்படியே இருக்கத்தக்கன புது லேயர் ஒன்று க்ரியேட் பண்ணி அந்த புது லேயரில் ஒரு மாஸ்கையும் போட்டு வந்திருக்குது. இப்போ நான் இந்த எங்களுக்கு வி அடித்தோம்னு சொன்னால் மூவ் டூல் அல்லது இந்த இந்த மூவ் டூலை எங்களுக்கு கிளிக் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இது வந்து பேக்ரவுண்டை காட்டுது. பேக்ரவுண்ட் வந்து அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து பிளாக்காக இருக்கிற இந்த மாஸ்கில் இந்த பிளாக்காக இருக்கிற இடம் எல்லாமே வந்து டிரான்ஸ்பேரண்ட், ஒயிட்டாக இருக்கிற இடமெல்லாம் இமேஜ்ன்றது தான் இதோட அடிப்படை. சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் வந்து இங்கே பாருங்கள், இந்த இந்த மாஸ்கில் நாங்கள் ப்ரஷ் டூலை கொண்டு பி அடிக்கிறேன். சரியா? ப்ரஷ் டூலை கொண்டு பிளாக் அண்ட் ஒயிட்டை வச்சு எங்களுக்கு கீறலாம். அதாவது ஒயிட்டால் கொடுத்தா இமேஜ் தெரிகிறதுக்கும், சரியா, பிளாக்கால் கொடுத்தா இமேஜ் வந்து மறையிறதுக்கும் எங்களுக்கு யூஸ் பண்ணலாம். பாருங்க, இது வந்து பிளாக் தான் முன்னுக்கு இருக்குது. அதனால் இப்போ நான் பிளாக்கால் கொடுத்தா மறைஞ்சிரும். இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் மறைஞ்சிரும். சரியா? அதே இது ஒயிட்டை கொடுத்தா நான் எக்ஸ் அடிக்கிறேன் பாருங்கள், இப்போ ஒயிட் முன்னுக்கு வரும். பாருங்கள், ஒயிட் முன்னுக்கு வந்துருச்சு தானே. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து மாஸ்க்கை இந்த மாதிரி மாஸ்க்கை வந்து மாடிஃபை பண்ணலாம் எங்களுக்கு தேவையான மாதிரி. சரியா? இப்போ சொல்லுங்கள், இந்த இடத்துல ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அது எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கூட எங்களுக்கு அதை எடுக்கலாம். இந்த மாதிரி இந்த இது இந்த மாதிரி எங்களுக்கு எடுக்கலாம். சரியா? இந்த மாதிரி. சரி, நான் அதை அண்டு பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ இவ்வளோ தான் எங்களுக்கு பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு செய்ய வேண்டிய வேலை. இப்போ நான் இந்த இந்த நான் க்ரியேட் பண்ண ஒரு பேக்ரவுண்ட் லேயர் ஒன்று இருக்குது இல்லையா, அதை நான் எனேபிள் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணி Affinity கொண்டு வந்துருக்கீங்க பாருங்கள். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நியாயமான விதத்தில் இது வந்து நல்லாவே வந்திருக்குது. ஓகே ஓகே சரி. இப்போ நாங்கள் வந்து இதை நான் இப்போக்கு நான் ஹைட் பண்ணிவிட்டு இன்னொருக்க இந்த கேர்ள் லேயரில் அதை ஓப்பன் பண்ணுறேன். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ சொல்கிறேன் பாருங்கள், வேறொரு விதத்தில் நான் சொன்னேன். இப்போ வந்து நாங்கள் அஃபினிட்டியோட நேட்டிவ் முறையில் நாங்கள் வந்து பேக்ரவுண்டு ரிமூவ் பண்ணோம். இப்போ பாருங்கள், பிக்சலுக்கு போயிட்டு ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படின்ற ஒரு ஒரு சுவிட்ச் இருக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம், ரிமூவ் பேக்ரவுண்டு ஒரு சுவிட்ச் இருந்தால் ஒரு பட்டனை கிளிக் பண்ணுறதுக்கு எனக்கு இவ்வளோ மெனக்கெடணுன்ட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த ரிமூவ் பேக்ரவுண்ட் பாருங்கள், இந்த க்ரௌன் சிம்பிளோடு இருக்குது. இது வந்து Canva Pro account இருந்தால் மட்டும்தான் எனேபிள் ஆகும். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ அஃபினிட்டியில் இந்த மாதிரி தானா, நிறைய எல்லாமே வந்து ப்ரோ அக்கௌண்ட் இருந்தால் மட்டும் தானா ஒர்க் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அப்படி இல்லை.
Affinity-யில் இயல்பாகவே உள்ள நேட்டிவாக உள்ள நிறைய டூல்ஸ் எங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை. மேலதிகமான கேன்வாட ஃபீச்சரில் நீங்கள் Affinity டூலுக்கு கொண்டு வரணுண்டா மட்டும்தான் இந்த Canva A I தேவைப்படும். அந்த Canva A I use பண்ணுறதுக்கு நீங்கள் Canva Pro account ஒன்று உங்களுக்கு இருக்கணும், சரியா? அப்படி இல்லாமல் Canva free அக்கௌண்ட்டாலேயே நீங்கள் லொக் ஆகினீங்கன்னா Affinity-ட மற்ற எல்லா ஃபீச்சரையுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். எனவே Affinity வந்து இப்போ இருக்கிறதுல பெஸ்ட் சாய்ஸ்ன்ட்டு நான் சொல்லுவேன். ஓகே, சரி, அப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த remove background நான் அடிக்கிறேன் பாருங்கள். இப்போ அது ஒர்க் பண்ணுது. ரொம்ப நேரம் எடுக்காது. டைம் கொஞ்சம் எடுத்துச்சின்னு சொன்னால் நான் இதை குயிக் பண்ணி காட்டுறேன். ஆனால் அது நான் இப்போ ரியல் டைம்லேயே பாருங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே அது வந்து ரிமூவ் பண்ணிருச்சு. பார்ப்போம் இப்போ எப்படி வருதுன்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் நான் காட்டினேன். சில லேர்னிங் மாடல்ஸை வந்து நாங்கள் எனேபிள் பண்ணோம் பேக்ரவுண்டில். அதை வந்து ஆப்ஷன்ஸில் போயிட்டு நாங்கள் வந்து லேர்னிங் மாடல்ஸை எனேபிள் பண்ணோம். அந்த மாதிரியான ஒரு லேர்னிங் மாடல் தான் இந்த வந்து பேக்ரவுண்ட் இந்த பேக்ரவுண்ட் ரிமூவலுக்கும் யூஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், Canva மூலமாக Canvaட அந்த ஏஐ ஃபீச்சர் மூலமாக remove background மூலமாக நாங்கள் ரிமூவ் பண்ணது தான் இது. இதுவும் கூட நல்ல ஜாப், நல்ல முறையில் ஒர்க் பண்ணியிருக்குது. இப்போ எங்களுக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நான் இதுக்கு நான் டக்குன்னு லேயரை சேஞ்ச் பண்ணுறேன். Canva Canva A I ரிமூவல்ட்டு நான் போட்டுக்கொள்கிறேன் எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொள்றதுக்கு. இது வந்து நாங்கள் பண்ணது இல்லையா? ஓகே, சரி, இப்போ நான் இதை இதை நல்லா பார்த்துக்கோங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ நான் நாங்கள் ரிமூவ் பண்ணதை போடுறேன் பாருங்கள். இது பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை இல்லையா? அப்போ ஃப்ரீயாக இருக்கிற டூலை வச்சு எங்களுக்கு கொஞ்சம் மெனக்கட்டண்டா எங்களுக்கு அழகான முறையில் பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணலாம். ஓகே, நான் நினைக்கிறேன் இது வந்து எல்லாருக்கும் பிரயோசனமாக ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பேக்ரவுண்டை எதுக்கு பிறகு ரிமூவ் பண்ணுறேன்டா கஷ்டப்படவே தேவையில்லை. Canva A I feature இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு Canva Pro account இருந்தால் அதையும் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் தேவைக்கேற்ற மாதிரி. சில இமேஜுக்கு அது நல்லா ஒர்க் அவுட் ஆகும், சில இமேஜுக்கு இந்த சிஸ்டம் ஒர்க் அவுட் ஆகும். ரிஃபைன்மெண்ட் பண்ணுறதுலையும் கூட எங்களுக்கு வேரியஸ் விதத்தில் அதில் ஆப்ஷனில் சேஞ்ச் பண்ணி எங்களுக்கு எங்களுக்கு தேவையான ரிசல்ட்ஸை அடைஞ்சு கொள்ளலாம். ஓகே, இந்த டியூட்டோரியல் பிரயோசனமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களோட லைக்கில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இதை பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், இது பிரயோசனப்படக்கூடிய ஆட்களோட இதை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இன்னொரு டியூட்டோரியலில் சந்திப்போம், பேசுவோம். Thank you so much.